Cook with Comali ஃபினாலேவில் நிறைய பேர் வந்து நிறைய விதமாக சமைச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் Vidyuraman தான் டைட்டில் Winner ஆகியிருக்கணும், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வித்யுவோடைய கணவர் வந்து இப்போ ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். குக் வித் கோமாளியுடைய மூன்றாவது சீசன் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிடுச்சு. இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த குக்கு வித் கோமாளி பார்க்குறவங்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்த சீசன் வந்து எப்போ வரும், அந்த சீசனில் யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து இப்போ இருந்தே ஸ்டார்ட் ஆகியிருக்கும். குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த சீசன்லேயுமே நிறைய போட்டியாளர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் ஸ்ருதிகா தான் வின் பண்ணியிருந்தாங்க. இந்த குக்கு வித் கோமாளியுடைய நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் வித்யுராமனுடைய கணவர் வந்து ஒரு சில போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு. அந்த போஸ்ட்டில் பர்சனலாக நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, வித்யு சமைச்ச இந்த டிஷ் வந்து ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஜட்ஜ்மெண்ட் வந்து வேறு மாதிரி வந்திருக்கு. உன்னுடைய ஹார்ட் ஒர்க்கு தான் இன்னும் ஒன்றை சாம்பியனாகவே வச்சுருக்கு. ஆக்சுவலி இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இன்னொரு போஸ்ட்டில் நீ தான் டைட்டில் வின்னராக வந்திருக்கணும், முடிவு அப்படிங்கிறது மாறிடுச்சு, பட் என்னோட பர்சனல் சாய்ஸ் வந்து நீ மட்டும்தான். டைட்டில் வின்னிங் வந்து என்னோட ஒய்ஃபுக்கும் வந்திருக்கணும், இருந்தாலும் ஸ்ருதிகா வந்து இந்த டைட்டிலை வந்து வின் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. Vidyuraman வந்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஷோ வந்து இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது, ஆனால் அதுக்குள்ளே ஏழு மாதம் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு மெமரிஸை வந்து நான் வந்து மறக்கவே மாட்டேன். இந்த குக்கு வித் கோமாளியில் கலந்துக்கிட்ட எல்லா கோமாளிஸுக்குமே நான் வந்து வாழ்த்துக்களை சொல்லிடுறேன், எல்லா போட்டியாளர்களுக்குமே நான் வந்து வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். இந்த ஒரு சான்ஸை வந்து எனக்கு கொடுத்ததுக்கு இந்த டெலிவிஷனுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க. இந்த குக்கு வித் கோமாளியில் அவங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வர எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் எல்லாத்தையுமே அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க.